Hello friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து காலிஃப்ளவர் வறுவல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். என் ஒய்ஃபு தான் செய்துட்ருக்குறாங்க. காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி வந்து சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை சேர்த்து மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அந்த வேக வச்ச காலிஃப்ளவரை தண்ணியிலிருந்து தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிடி கறிவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன், ஒரு 8 நறுக்கிய பூண்டை சேர்த்துட்டு கறிவேப்பிலை வந்து ஒரு பிடி சேர்த்து லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுட்ட பிறகு வெங்காயம் வந்து ஒரு கப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஏற்கனவே வேக வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்து அதோட நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ காலிஃப்ளவர் வந்து ரெடியாக இருக்குது. இதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற மிளகுத்தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆகிடும். காலிஃப்ளவர் வறுவல் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பர் சுவையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.